ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபேசியர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், சோத்திரம் செய்தலே தகும். மிக அருமையான வேத வசனம். இங்கே இரண்டு காரியங்களை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தகாதவைகள், தகுந்தவைகள், இரண்டு காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிற. அம்மையாகவே கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது மிகவும் ஒரு முக்கியமான வாழ்க்கையாக இதில் நாம் தகுந்தவைகள் எவைகள், தகாதவைகள் எவைகள் என்று அறிந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனை பின்பற்றுகிறவர்களாக, பரிசுத்தவான்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக நடந்து கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. எப்படி நடக்க வேண்டும் என்று முதலாவதாக எது தகாதவைகள் என்று இந்த வேதவசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வம்பு, புத்தீனமான பேச்சு, பரியாசம் என்று மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த மூன்று காரியங்களும் தகாதவைகள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அநேக மனிதர்கள் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இதை தகர்த்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் வம்புகளையும் புத்தீனமான பேச்சுகளையும் பரியாசங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் அகற்றி தகுந்த காரியங்கள் தேவனுடைய பார்வையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நீங்கள் அதை அகற்றி தேவனுக்காக தகுந்தவைகள் எவைகள் என்று அறிந்து ஒவ்வொரு காரியத்தை, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் எதுவாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் அந்த வாழ்க்கை, அந்த பிரச்சனை நேரத்தில் நாம் தகாதவைகளை பேசி இன்னும் அதிகமான பிரச்சனைகளை கொண்டு வராதபடிக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவதை மிகவும் செய்வது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் தாவீது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தின் பிரகாரம் அவருடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் தாவீது எப்படி எல்லா காலத்திலும் துன்பத்திலும் வேதனையிலும் எல்லா பிரச்சனை, போராட்டங்கள், பரியாசங்கள், நிந்தைகள், அவமானங்கள், எல்லா சூழ்நிலைகள் வந்த போதிலும் தாவீது அவருடைய வாழ்க்கையில எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரித்திருக்கிறார். எப்போதும் துதி அவருடைய வாயில இருந்திருக்கிறது. அதுபோல ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த தகாதவைகளை உங்களுடைய வாழ்க்கையில அகற்றி தகுந்த காரியங்களாகிய ஸ்தோத்திரத்தை நாம் ஒவ்வொரு நாளிலும் எல்லா சூழ்நிலையிலும் எக்காலத்திலும் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது மிக அவசியமாக இருக்கிறது. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. அதுபோல் தேவனை நாம் மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்கும் போது மெய்யாகவே தேவன் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். இன்னும் ஸ்தோத்திர ஜெபத்தினால் கிருபை பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கிருபைகள் பெருகுவதற்காக நாம் ஸ்தோத்திரங்களை செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் தேவனை மகிமைப்படுத்தி தேவ கிருபைகளை பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை அதிசயங்களை தேவன் செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் முதலாவதாக சொல்லப்பட்ட தகாதவைகளை நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் அநேக இன்னல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்து நம்மை சேரும். அதை அகற்றி தகுந்த காரியமாகிய ஸ்தோத்திரத்தை நாம் ஒவ்வொரு நாளும் ஏறெடுப்போம். கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்திலும். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் ஆவிக்குரிய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளைகள் தகாதவைகளை அவர்களுடைய வாழ்க்கையில தேவனுக்காக அகற்றி தகுந்த காரியமாகிய ஸ்தோத்திரத்தை ஒவ்வொரு நாளும் செய்ய இந்த வேத வசனத்தை எங்களுக்கு நீர் ஆண்டவரே இந்த புதிய நாளில் கொடுத்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்தி எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரத்தை செலுத்தி உம்மை மகிமைப்படுத்த கிருபைகளை பெருகும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஸ்தோத்திரங்களை செலுத்த நீர் எங்களுக்கு இந்த வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஸ்தோத்திரத்தை செலுத்தி உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.